எபிலெப்சி சீசர் ஃபிட்ஸ் வலிப்பு இந்த மாதிரியான டேர்ம்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் படத்துல நிறைய டைம் பார்த்துருப்போம் இதே மாதிரி உங்களை சுத்தி இருக்க யாரோ ஒருத்தருக்கு எப்பிஎச்சி வந்துச்சுன்னா அவங்களை எப்படி காப்பாத்துறதுன்னு தான் இந்த வீடியோல பாக்கும் முக்கியமா பிக்ஸ் வந்தவங்களுக்கு அவங்க கையில இரும்போ இல்ல சாவி குத்த கொடுக்கும்போது அவங்கள ஈஸியா காப்பாத்திடலாம்ன்றது ஒரு மூட நம்பிக்கை எல்லாருக்கிட்டையும் இருக்கு அது எந்த வகையிலயும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறதுல அவங்களோட உயிருக்கு தான் போய் முடியும் சோ இந்த வீடியோல நானே எப்படி ஒருத்தருக்கு சீசர் வந்தா அவங்களை காப்பாத்துறதுன்னு நான் சொல்றேன் வீடியோ முழுசா பாருங்க உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் சீசர் வரதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு முக்கியமா பிரெயின்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் இந்த வலிப்பு நோய் வரதுக்கான காரணங்கள் முக்கியமா பிரைன்ல ஏதாவது டேமேஜ் இருந்திருக்கலாம் பிரைன் இன்ஜுரி இருக்கலாம் பிரெயின்ல இன்ஃபெக்ஷன் இருக்கலாம் இந்த மாதிரியான காரணங்களால வலிப்பு வரலாம் இப்படி வலிப்பு ஒருத்தருக்கு வந்ததுன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சேவ் பண்றதுக்கான வழி என்னன்னா நம்ம அவங்கள ஃப்ரீயா விடணும் கொஞ்ச நேரத்துல வலிப்பு தானாவே நின்றோம் மேக்சிமம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல வலிப்பு தானாவே சரியாகிடும் அப்படி சரியாகலன்னும் போதுதான் அது பிரச்சனை ஒருத்தருக்கு வலிப்பு வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம அவங்கள புடிச்ச அமுக்கி அந்த வலிப்பை நிப்பாட்ட ட்ரை பண்ணக்கூடாது ஏன்னா அப்படி பண்றது அவங்களுடைய உடல்ல நிறைய இடங்கள்ல இன்ஜுரி ஏற்படும் பண்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும் சோ அவங்களை சுத்தி இருக்கக்கூடிய இன்ஜுரி ஏற்படுத்தக்கூடிய ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணும் சேர் டேபிள் இந்த மாதிரி இடத்துல இருந்து அவங்க தனியா வைக்கணும் இல்ல அந்த ஆப்ஜெக்ட்ஸ் அங்க இருந்து ரிமூவ் பண்ணிடணும் அதுக்கப்புறம் அவங்க தலைக்கு கீழே ஒரு சாஃப்டான மெட்டீரியல் வைக்கணும் ஏன்னா வழி போறும் அவங்க வேகமா அவங்களுடைய தலையை தரையில இடிச்சுப்பாங்க இதனால பிரெயின்ல இன்னும் டேமேஜ் அதிகமா இருக்கான வாய்ப்பு இருக்கு இதுல இருந்து ப்ரிவென்ட் பண்றதுக்காக அவங்க தலைக்கு அடியில ஒரு சாஃப்டான மெட்டீரியல் வைக்கும் போது அவங்க சேஃபா இருப்பாங்க சீசர் வந்து நிக்கிற வரைக்கும் நம்ம பொறுமையா பாத்துட்டு தான் இருக்கணும் ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல சீசர் நிக்கலன்னா உடனே நீங்க ஒன் கால் பண்ணுங்க அப்படி இல்லைன்னா பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிடலுக்கு அவங்களை கொண்டு போங்க ஏன்னா அது இன்னும் அவங்களுக்கு காம்ப்ளிகேட்டடா முடியும் சீசர் வந்து நின்றதுக்கு அப்புறம் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் பேஷண்ட் எப்படியும் அன்கான்சியஸா தான் இருப்பாங்க அவங்களுக்கு நினைவு தெரியாது அவங்க மயக்க நிலையில தான் இருப்பாங்க சோ அவங்களை ஒரு சைடுல படுக்க வைக்கணும் அதாவது லெப்ட் சைடோ இல்ல ரைட் சைடோ ஒரு சைடுல இருக்கிற மாதிரி அவங்க திருப்பி படுக்க வைக்கணும் படுக்க வச்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய கை எடுத்து மடக்கி அவங்க தலைக்கடியில வைக்கணும் அந்த தலைக்கடியில அது ஒரு தலைகணி மாதிரி ஆக்ட் பண்ற மாதிரி நம்ம வச்சிடணும் அதுக்கப்புறம் அவங்களுடைய காலை கொஞ்சம் பெண்ட் பண்றதுனால அவங்க கொஞ்சம் ஸ்டேபிளா படுக்க முடியும் எதனால இதை முக்கியமான விஷயம் சொல்றேன் பிட்ஸ் வரும்போது அவங்க வாயிலிருந்து பிளட் வரலாம் இல்ல சலைவா வரலாம் இல்ல வேற ஏதாவது சிக்ரீஷன் வரலாம் இந்த ப்ளூயிட்ஸ்லாம் டைரெக்டா அவங்க பிரீத் பண்ணும்போது அவங்க லங்ஸ் குள்ள போயிடும் இதனால ஆஸ்பிரேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு இதை அவாய்ட் பண்றதுக்காக அவங்கள ஒரு சைடில் படுக்க வைக்கும் போது அவங்க வாயில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் வெளியே வந்துடும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய பிரீத்திங் ஈஸியாகும் ஸோ இந்த ஆஸ்பிரேஷன் காம்ப்ளிகேஷன்லேருந்து நம்ம அவங்கள காப்பாற்ற முடியும் ஒரு சைடில் படுக்க வைக்கும் போது அவங்களுடைய நாக்கு கொஞ்சம் கிராவிட்டி வெளியே வரும் வெளியே வரும்போது அவங்க ஈஸியாக பிரீத் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும் ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம பண்ணும்போது அவங்கள ஈஸியாக நம்ம காப்பாற்ற முடியும் இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க நினைவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஹாஸ்பிடல் கொண்டு போய் எதனால எபிலப்சி வந்துச்சுன்றதுக்கான ரீசனை நம்ம கண்டுபிடிச்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம செய்யலாம் ஸோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்க எபிலப்சி வந்த உடனே நீங்க அவங்களுக்கு பண்ணும்போது அவங்களை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்குது ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு பயனுள்ளதுன்னு தோணுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற தகவல்களுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க சி யூ பை பை